அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரையில என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முருங்கைக்கீரையில வியக்கத்தக்க மருத்துவ குணங்கள் அதிக அளவுல இருக்குது. இதர கீரைகளை விட அதிக அளவு புரதச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்து இதெல்லாமே முருங்கைக்கீரையில அதிகமா இருக்குது. உடலுக்கு தேவையான 9 வகையான அமினோ ஆசிட்கள் முருங்கைக்கீரையில மட்டும்தான் இருக்கு. வேற எந்த கீரை வகைகளும் இல்லை. மற்ற கீரைகளை விட 25% அயன் சத்து இதுல தான் இருக்கு. நீங்க கடைகள்ல வாங்குற சத்து மாத்திரை, இரும்பு சத்து மாத்திரை இதுல எல்லாமே இந்த அளவு சத்து கிடையாது. நம்ம உணவு முறைகள் ஏற்பட்ட பெரிய மாற்றத்தினால இப்ப உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் சத்து குறைபாடு ரொம்ப அதிகமா இருக்குது. அதனால நிறைய நோய்கள் வருது, முக்கியமா விட்டமின் டெஃபிஷியன்சி. அதனால சின்ன குழந்தைகளுக்கு தினமும் ஒரு ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடியை வந்து நீங்க சுடுதண்ணியில கலந்து கொடுங்க. இதுல அந்த ஒரு ஸ்பூன்ல அந்த குழந்தைகளுக்கு ஒரு நாளுக்கு தேவையான 14% புரதச்சத்து, 40% கால்சியம் சத்து, 23% இரும்பு சத்து, அப்புறம் விட்டமின் ஏ, ஜிங்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இந்த ஒரு ஸ்பூன்னால அந்த குழந்தைகளுக்கு கிடைக்குது. முருங்கைக்கீரையை நீங்க தினமும் சாப்பிட்றதுனால ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். அதாவது இதய நோய் வராம தடுக்கும். இதயத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாம் அகற்றும். அதாவது ரத்த குழாயில் உள்ள கொழுப்பு படிவதெல்லாம் தடுத்து ரத்தத்தை சீராக போக வைக்கும். நீங்க முருங்கைக்கீரையாகவும் சாப்பிடலாம், சூப்பாகவும் குடிக்கலாம். முருங்கைக்கீரையை நீங்க தினமும் சாப்பிட்றதுனால ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்த சோகை வராம தடுக்கும், போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி பெண்கள் வந்து முருங்கைக்கீரையை சாப்பிட்றதுனால தாய்ப்பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும். அதிகமாக வெளியில வேலை செய்யறவங்க வந்து முருங்கைக்கீரையை வந்து நீங்க ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடல் அலுப்பு போகும், டயர்ட்னஸ் இருக்காது, கை கால் வலி இந்த மாதிரிலாம் வராது. உடலுக்கு வந்து ரொம்ப சக்தி கொடுக்கும். இந்த ரத்த சோகை இருக்கிறவங்க, அதாவது ரத்தம் உடல்ல கம்மியா, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்கிறவங்க வந்து முருங்கைக்கீரையை வந்து நீங்க நெய்யில வதக்கி சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு ரத்தம் ஊறும் உடம்புல. அதே மாதிரி லங்ஸ் ப்ராப்ளம், இந்த ஆஸ்துமா, சுவாசம் சம்பந்தமான நோய் உள்ளவங்களுக்கும் இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் சூப் மாதிரியோ இல்ல கீரையாவோ வதக்கி நீங்க சாப்பிட்டு வாங்க. அதே மாதிரி ஆண் பெண் மலட்டுத்தன்மையை போக்குறது இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் நம்மளோட ஹார்மோனை வந்து பேலன்ஸா வச்சுக்க இந்த முருங்கைக்கீரை ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி முருங்கைக்கீரையில ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இயற்கையா கிடைக்கிற இந்த முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிருவோம். எல்லாரும் சாப்பிட்டு ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.